உங்கள் எலைக்காட்சி சமீபத்தில் திருமாவளவன் ஐயா அவர்கள் அவர்களுக்கு ஒரு நிகழ்ச்சியில நானும் அவரை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது அப்போ நான் ஓரமா நின்ன ஏன்னா அவங்க ஒரு பெரியவங்க ஒரு எம்பி ஒரு ஒரு சமுதாயத்தில் வந்து ஒரு தலைவராக உள்ளவங்க அதனால அந்த இடத்துல எதுவும் டிஸ்டர்ப் பண்ண நான் ஓரமா நின்ன அந்த கூட்டத்திலையும் திரு தொல்மாவளவன் திருமாவளவன் ஐயா அவர்கள் என்னை கூப்பிட்டு அவருக்கு போட்டிருந்த போட இருந்த சால்வைய எனக்கு போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு இந்த நேரத்துல திரு தொல் திருமாவளவன் ஆனால் அதன் பிறகும் அதன் பிறகும் பாத்தீங்கன்னாக்க இத ஏதோ சொன்ன ஏதோ சூழ்நகி காலில் விழுறவன் அப்படி இப்படின்னு சொல்ல ஆமாங்க நான் பெரியவங்க ஆசீர்வாதம் வாங்குறவன் தாங்க தொல் திருமாவளவன் ஐயா அவர்கள்ட்ட ஆசீர்வாங்க வாங்கத்துல என்னங்க தப்பு இவர் என்ன ஜாதி இவர் என்ன ஜாதி இவர் என்ன ஜாதி ஜாதி பார்த்து பழகிற இந்த கூல் சுரேஷ் புரிஞ்சுங்களா எனக்கு எல்லாருமே தான் வேணும் மாம்பழமும் வேணும் பானையும் வேணும் சூரியனும் வேணும் நான் எந்த கட்சியை சேர்ந்தவன் இல்ல எனக்கு எனக்குன்னு ஒரு கட்சி இருக்கு கூல் சுரேஷ் கட்சின்னு ஒரு கட்சி இருக்கு புரிஞ்சுங்களா கூல் சுரேஷ் கட்சின்னு இருக்கு சிஎஸ்கே கட்சின்னு ஒண்ணு இருக்கு அந்த கட்சியை சேர்ந்தவன் தான் இந்த கூழ் சுரேஷ் என்னைக்குமே பெரியவங்களோட ஆதரவோட ஆசீர்வாதத்தோட இருக்கிறதா இந்த குல் சுரேஷ் இன்னைக்கு இந்த குல் சுரேஷோட படம் இன்னைக்கு பூஜை அப்படின்னாக்கா அந்த பெரியவங்களோட ஆசீர்வாதத்துல தான் இன்னைக்கு நான் கதாநாயகனாக நிக்கிறேன் அப்படின்னாக்க அதுக்கு காரணம் யாரு எல்லா ரசிகர்களும் தான் எல்லா தலைவர்களும் தான் தயவு செஞ்சு நீங்க உங்களோட மனசுல நீங்க என்ன வேணாம் நினைச்சீங்க சங்கின்னு சொல்றீங்க சொல்லிக்கிங்க நான் நக்கின்னு சொல்றீங்க சொல்லிக்க நான் அதை பத்தி எதுவும் கவலைப்படவே இல்லை என்னுடைய இலக்கு மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்ற என்னோட இலக்கு இப்போ இந்த இடத்துல நான் நிக்கிறது காரணம் கூட பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் பன்னெண்டு பதிமூணு வருடமாக இந்த படத்தின் இயக்குனர் திரு சாய் பிரபா மீனா அவர்கள் நான் கதாநாயகனாக நடிக்கும் சாய் பிரபா மீனா அவர்கள் பன்னெண்டு பதிமூணு வருடமாக எனக்கு தெரியும் தயவு செஞ்சு நீங்க இந்த சங்கின்னு சொல்றது அப்புறம் இந்த சூழ்நகி அப்படின்னு சொல்றது ஜாதி மதத்தை வச்சு நீங்க சோறு போடாது புரியுதுங்களா இப்பவும் சொல்ற ஜாதி மதம் அது உங்களோட உணர்வு இருக்கலாம் ஆனால் நீங்க வந்து இன்னொருத்தங்க மேல அந்த எதிர்ப்பை வந்து தெரிவிக்காதீங்க சரிங்களா அது தெரிவிக்கே தெரிவிக்காது இன்னைக்கு கூட நான் திருமாவளவன் ஐயா அவர்கள் தனியாத்தோன்ல பேசினேன் சார் நாளைக்கு வந்து என்னோட பூஜை இருக்கு உங்களை கூப்பிடணும் தான் நினைக்கிறேன் ஆனா நீங்க வந்தீங்கன்னாக்க நான் வந்து ஏதோ ஒரு ஜாதியை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லி ஒரு முத்திர குத்திடுவாங்க அப்படின்ற ஒரு ஒரு இது மூட நம்பிக்கை வர வேண்டாம் அப்படின்ற ஒரு தான் நான் வந்து இன்னைக்கு வந்து நிறைய நிறைய பல பேரை வந்து நான் கூப்பிடவே இல்லை அதுதான் காரணம் சரிங்களா அதனால தயவு செஞ்சு ஜாதி முத்திரையை என் மேல குத்தாதீங்க நான் வந்து நீங்க ஜாதி தான் நான் ஜாதி இல்ல நீங்க ஜாதினா நான் ஜாதி இல்ல உங்கள் ஜாதி நான் சினிமா ஜாதி புரியுதுங்களா ஜனநாயகன்